இந்த செய்தியை வழங்குபவர்கள்.
Ravi Colours kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom Ravi Colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
வணக்கம். முக்கிய செய்திகள். வனத்துறை வளாகத்தில் நடைபாதை அமைக்கும் பணி மும்முரம். பொதுமக்கள் சுற்றி பார்க்க நடவடிக்கை. தள்ளிப்போகும் புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா. அதிகாரிகள் தகவல். டெங்கு காய்ச்சலை தடுக்க கொசு மருந்து தெளிப்பதை தீவிரப்படுத்த வேண்டும். அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவு. காந்தி வீதியில் அதிகரிக்கும் போக்குவரத்து நெரிசல். நிலைமையை சீரமைக்க சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை. இனி விரிவான செய்திகள். வனத்துறை வளாகத்தில் பொதுமக்கள் சுற்றி பார்க்க நடைபாதை அமைக்கும் பணி மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. புதுச்சேரியில் ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் பதிமூன்று கோடி செலவில் தாவரவியல் பூங்கா, வனத்துறை வளாகத்தை மேம்படுத்தும் பணி நடைபெற்று வருகின்றது. இந்த பணிகள் தற்பொழுது விறுவிறுப்படைந்துள்ளது. இதில் வனத்துறை வளாகத்தில் இருபத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவில் மரம், செடி, கொடிகள் வளர்ந்த அடர்ந்த வனப்பகுதி உள்ளது. இங்கு சிறுவர்கள், மாணவ மாணவிகள், பொதுமக்கள் சுற்றி பார்க்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளது. மேலும் நடைபயிற்சி மேற்கொள்ள இரண்டு விதமான பாதைகள் அமைக்கப்பட உள்ளது. இதில் முக்கியமான பெப்பிள் பாத்வே எனப்படும் கூழாங்கல் நடைபாதை முக்கியமானதாகும். மேலும் சுமார் எழுநூத்தி ஐம்பது மீட்டர் நீளத்திற்கு இந்த நடைபாதை அமைக்கப்படுகின்றது. அக்குபஞ்சர் சிகிச்சை பெறுபவர்கள் வெறும் காலுடன் இதில் நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். அடுத்தபடியாக கருங்கற்கள் பதிக்கப்பட்ட நடைபாதை இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு அமைக்கப்படுகின்றது. வனத்துறையில் உள்ள மரம், செடி, கொடிகளை பார்த்தபடி இதில் நடைபயிற்சி மேற்கொள்ளலாம். இந்த நடைபாதைகள் அமைப்பதற்கு தேவையான கற்கள் ஆந்திர மாநிலம் குப்பம் பகுதியில் இருந்து கொண்டுவரப்பட்டுள்ளது. மேலும் கருங்கற்களை கொண்டு காம்பவுண்ட் சுவரும் எழுப்பப்பட உள்ளது. இந்த நடைபாதைகளில் ஆங்காங்கே பதினெட்டு இடங்களில் மூங்கில் மரங்களை கொண்டு ஆர்ச் போன்ற அமைப்பு உருவாக்கப்பட உள்ளது. இவை ஒவ்வொன்றும் சுமார் முப்பது மீட்டர் நீளத்திற்கு அமைக்கப்படுகின்றது. மேலும் இந்த பணிகள் அனைத்தையும் வருகின்ற பதினைந்தாம் தேதிக்குள் முடித்து பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்க திட்டமிடப்பட்டு பணிகள் மும்முரமாக நடைபெற்று வருகின்றது. புதிய பேருந்து நிலைய திறப்பு விழா தேதி கிடைக்காததால் தள்ளிப்போவதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். புதுச்சேரி மறைமலை அடிகள் சாலையில் புதிய பேருந்து நிலையம் செயல்பட்டது. பெருகி வரும் மக்கள் தொகை, வாகன எண்ணிக்கைக்கு ஏற்ப பேருந்து நிலையத்தை விரிவாக்கம் செய்ய முடிவு செய்யப்பட்டது. இதனைத் தொடர்ந்து ஸ்மார்ட் சிட்டி திட்டத்தின் கீழ் இருபத்தி ஒன்பது கோடி மதிப்பில் வணிக வளாகத்துடன் கூடிய ஒருங்கிணைந்த பேருந்து நிலைய கட்டுமான பணி கடந்த ஆண்டு ஜூன் மாதம் துவங்கியது. மேலும் நான்கு புள்ளி நாற்பத்தி ஓரு ஏக்கர் பரப்பளவில் லோக்கல் டவுன் பேருந்துகள் இருபத்தி இரண்டு, மினி பேருந்துகள் பனிரெண்டு, ஆம்னி பேருந்துகள் பனிரெண்டு என நிறுத்த தனித்தனியாக நடைமேடை, உணவகங்கள், பயணிகள் காத்திருக்கும் ஏசி அறைகள், ஏசி இல்லாத பயணிகள் காத்திருக்கும் வளாகம், ticket booking counter, locker room, போக்குவரத்து துறை அலுவலகம், முதலுதவி சிகிச்சை மையம், இரண்டு கழிப்பறை வளாகம், ஏடிஎம், பயணிகள் தங்கும் விடுதிகள், முப்பத்தி ஓரு கடைகள் கட்டும் பணி நடைபெற்று வருகின்றது. இது தவிர கார், பைக்குகள் நிறுத்தும் பார்க்கிங் கட்டுமான பணிகளும் நடைபெற்று வருகின்றன. இந்த கட்டுமான பணிக்காக கடந்த ஜூன் மாதம் பதினாறாம் தேதி ஏஎஃப்டி மைதானம் தற்காலிக பேருந்து நிலையமாக மாற்றப்பட்டது. இங்கு போதிய அடிப்படை வசதிகள் இல்லாததால் வரும் அக்டோபர் இரண்டாம் தேதி புதிய பேருந்து நிலையத்தில் ஒரு பகுதியை மட்டும் திறந்து பயன்பாட்டிற்கு கொண்டுவர அரசு திட்டமிட்டிருந்தது. தற்பொழுது புரட்டாசி மாதம் நடப்பதால் திறப்பு விழா நடத்த அரசிடம் தேதி கிடைக்கவில்லை எனவும், புரட்டாசி மாதம் முடிந்து தேய்பிறை வருவதால் நவம்பர் மாதம் முதல் வாரத்தில் அமாவாசைக்கு பிறகு பேருந்து நிலையம் திறப்பு விழா நடத்தப்படலாம் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.
டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க கொசு மருந்து தெளிப்பதை தீவிரப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு முதலமைச்சர் ரங்கசாமி உத்தரவிட்டுள்ளார்.
புதுச்சேரியில் கடந்த சில நாட்களாக டெங்கு, சிக்கன்குனியா வைரஸ் காய்ச்சல் வேகமாக பரவி வருகின்றது. நாள்தோறும் காய்ச்சலுக்காக சிகிச்சை பெற அரசு மற்றும் தனியார் மருத்துவமனைகளில் மக்கள் குவிந்து வருகின்றனர். மேலும் காய்ச்சல் என வருபவர்களிடம் இரத்த பரிசோதனை செய்தால் அதில் நூற்றுக்கு முப்பது பேர் டெங்கு காய்ச்சலால் பாதிக்கப்பட்டு இருப்பது தெரியவந்துள்ளது. டெங்கு காய்ச்சல் பரவலை தடுக்க வேண்டும் என்று பல்வேறு அரசியல் கட்சிகள் வலியுறுத்தி வருகின்றன. இந்நிலையில் இது தொடர்பான ஆய்வுக் கூட்டம் வணிக வரித்துறை அலுவலகத்தில் முதலமைச்சர் ரங்கசாமி தலைமையில் நடைபெற்றது. இதில் சுகாதாரத்துறை செயலாளர் ராஜு, ஆட்சியர் குலோத்துங்கன், சுகாதாரத்துறை இயக்குநர் செவ்வேல், வி சி ஆர் சி விஞ்ஞானி ஸ்ரீராம், சுகாதாரத்துறை சார்பு செயலர் முருகேசன் மற்றும் நகராட்சி கொம்யூன் பஞ்சாயத்து ஆணையர்கள், பொதுப்பணித்துறை, உள்ளாட்சித்துறை அதிகாரிகள் கலந்து கொண்டனர். மேலும் இக்கூட்டத்தில் டெங்கு பரவலை கட்டுப்படுத்த இதுவரை மேற்கொள்ளப்பட்டு வரும் நடவடிக்கைகள் குறித்து அதிகாரிகள் விளக்கி கூறினர். குறிப்பாக புதுச்சேரியில் நாற்பத்தி ஐந்தாயிரம், காரைக்காலில் பதினைந்தாயிரம், மாஹே மற்றும் ஏனாமில் தலா ஐந்தாயிரம் என எழுபதாயிரம் வீடுகளில் கொசுமருந்து அடிக்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதிகாரிகள் தெரிவித்தனர். இதனைத் தொடர்ந்து டெங்கு காய்ச்சலை தடுக்க அனைத்து நகர மற்றும் கிராம பகுதிகள் முழுவதும் தூய்மை பணிகளை மருந்து தெளிக்கும் பணியையும் தீவிரப்படுத்துமாறு முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். மேலும் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் ஆரம்ப சுகாதார நிலையங்கள் குறிப்பிடும் இடங்களில் கொசுமருந்து மற்றும் புகை தெளிக்க உள்ளாட்சித்துறை, சுகாதாரத்துறை இந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்றும் அறிவுறுத்தினார். மேலும் மழைக்காலம் வர உள்ளதால் அதற்கு முன்பாகவே அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மேற்கொள்ளுமாறு முதலமைச்சர் ரங்கசாமி அதிகாரிகளை கேட்டுக்கொண்டார்.
புதுச்சேரி காந்தி வீதியில் ஏற்படும் போக்குவரத்து நெரிசலுக்கு உடனடியாக தீர்வு காண வேண்டும் என்று சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை வைத்துள்ளனர்.
புதுச்சேரியின் முக்கிய நகர பகுதிகளில் நாளுக்கு நாள் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்துக் கொண்டே வருகின்றது. இதனால் பொதுமக்களும் வாகன ஓட்டிகளும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகின்றனர். இந்நிலையில் புதுச்சேரியின் முக்கிய நகர வீதியான காந்தி வீதியில் பாரதிதாசன் மகளிர் கல்லூரி இயங்கி வருகின்றது. இதனால் அந்த சாலையில் எப்பொழுதும் வாகனங்கள் வந்த வண்ணமே இருக்கும். மேலும் காலையில் கல்லூரிக்கு மாணவிகள் செல்லும் பொழுதும் மாலை நேரத்தில் கல்லூரி விடும் பொழுதும் அப்பகுதியில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுகின்றது. இந்த போக்குவரத்து நெரிசலால் கல்லூரிக்கு சென்று வரும் மாணவிகளும் பொதுமக்களும் போக்குவரத்து நெரிசலில் சிக்கி தவிக்கும் நிலைக்கு ஆளாகின்றனர். மேலும் இந்த சாலையில் போக்குவரத்து நெரிசல் அதிகரித்து காணப்படுவதால் சில சமயங்களில் உயிரை காப்பதற்காக செல்லும் ஆம்புலன்ஸ்களும் செல்ல வழியில்லாமல் சிக்கி தவிக்கின்றன. எனவே முக்கிய நகர பகுதியான காந்தி வீதியில் போக்குவரத்து நெரிசலை சரி செய்வதற்காக எப்பொழுதும் அங்கு சில காவலர்களை பணியில் அமர்த்தி போக்குவரத்து நெரிசலை சரி செய்ய நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு சமூக ஆர்வலர்கள் அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர்.
பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி தேசிய ஓய்வூதியர்கள் சங்கங்களின் சார்பில் தர்ணா போராட்டம் நடைபெற்றது.
தேசிய ஓய்வூதியர்கள் சங்கங்களின் ஒருங்கிணைப்பு குழு சார்பில் ஒதியஞ்சாலையில் உள்ள அண்ணா சிலை அருகே தர்ணா போராட்டம் நடைபெற்றது. இந்த போராட்டத்தில் எட்டாவது ஊதியக்குழு உடனே அமைத்திட வேண்டும், கொரோனா காலத்தில் நிறுத்தி வைக்கப்பட்ட பதினெட்டு மாத டியர்னஸ் ரிலீஃப் தொகையை உடனே வழங்க வேண்டும், மூத்த குடிமக்களுக்கு வழங்கப்பட்ட கட்டண சலுகை மீண்டும் வழங்க வேண்டும் போன்ற பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி ஓய்வூதிய சங்கங்களின் ஊழியர்கள் தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டனர். இப்போராட்டத்திற்கு நடராஜன் தலைமை தாங்கினார். மேலும் இப்போராட்டத்தில் கலியமூர்த்தி, சண்முகசுந்தரம், விஸ்வநாதன், ராதாகிருஷ்ணன் மற்றும் ஊழியர்கள் பலர் கலந்து கொண்டு கண்டன கோஷங்களை எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது.
அளிக்கின்ற திட்டத்தை அளிக்கின்ற திட்டத்தை புதுவை அரசு பென்ஷன்களுக்கு புதுவை அரசு பென்ஷன்களுக்கு.
போக்குவரத்து விதிமீறல் வழக்கில் அபராதம் கட்டாதவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போக்குவரத்து துறை சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
புதுச்சேரி போக்குவரத்து தலைமையக காவல் கண்காணிப்பாளர் செல்வம் செய்திக்குறிப்பை ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதில் புதுச்சேரி போக்குவரத்து காவல்துறையினரால் பல்வேறு போக்குவரத்து விதி மீறல்களுக்காக கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் போக்குவரத்து விதி மீறியவர்கள் மீது இ செலான் ஸ்பாட் ஃபைன் இயந்திரம் மூலம் போக்குவரத்து விதிமீறல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளதாகவும் அதனை ஆன்லைன் மூலம் செலுத்தும்படி அனைவரின் மொபைல்களுக்கும் குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டுள்ளதாகவும், ஆனால் அவற்றில் பலர் இதுநாள் வரை குறிப்பிட்ட அபராத தொகையை செலுத்தாமல் உள்ளனர் என்றும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் அவர்கள் அனைவரும் வரும் அக்டோபர் ஒன்றாம் தேதியில் இருந்து ஏழாம் தேதி வரையில் புதுச்சேரியில் உள்ள சம்பந்தப்பட்ட நான்கு போக்குவரத்து காவல் நிலையங்களிலோ அல்லது e challan Parivahan dot government dot in என்ற ஆன்லைன் முறையிலோ செலுத்தலாம் எனவும், மேலும் அவ்வாறு அபராத தொகையை செலுத்தாதவர்கள் மீது நீதிமன்ற நடவடிக்கை மற்றும் அவர்களின் ஓட்டுநர் உரிமம் ரத்து மற்றும் இடைக்கால தடை செய்ய போக்குவரத்து துறைக்கு பரிந்துரைக்கப்படும் எனவும் புதுச்சேரி போக்குவரத்து தலைமையக காவல் கண்காணிப்பாளர் செல்வம் இச்செய்திக்குறிப்பில் தெரிவித்துள்ளார்.
நுண்கலைத்துறையை கலை அறிவியல் படிப்பாக மாற்றுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பாரதியார் பல்கலைக்கூட மாணவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
புதுச்சேரி அரசின் கலை பண்பாட்டுத் துறையின் கீழ் அரியாங்குப்பத்தில் பாரதியார் பல்கலைக்கூடம் செயல்பட்டு வருகின்றது. இங்கு இசை, நடனம், நுண்கலை என மூன்று பிரிவில் பட்டயப்படிப்பு உள்ளது. இதில் நுண்கலைத்துறையில் மாணவ மாணவிகள் நூற்றி ஐம்பது பேர் படிக்கின்றனர். அவர்கள் வகுப்புகளை புறக்கணித்து திடீரென நுழைவுவாயில் முன்பு பாரதியார் சிலை அருகில் உள்ளிருப்பு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது அவர்கள் நுண்கலைத்துறை படிப்பு தற்பொழுது கலை மற்றும் கைவினை படிப்பாக உள்ளது எனவும் அதனை கலை மற்றும் அறிவியல் படிப்பாக மாற்ற கலை பண்பாட்டுத்துறை செயலாளர் புதுச்சேரி பல்கலைக்கழகத்திற்கு கடிதம் வழங்கியதை திரும்பப் பெற வேண்டும் எனவும் ஒவ்வொரு ஆண்டும் நுண்கலைத்துறைக்கு தொழில்நுட்ப கல்விக்கான அனுமதி பெறுவதை உறுதிப்படுத்த வேண்டும் எனவும் கூறியுள்ளனர். மேலும் புதுச்சேரி தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தில் நுண்கலைத்துறையை இணைக்க வேண்டும், அதிக அளவில் மாணவர்களை கொண்ட நுண்கலைத்துறைக்கு தனியாக முதல்வரை நியமிக்க வேண்டும் உள்ளிட்ட எட்டு அம்ச கோரிக்கைகளை மாணவர்கள் வலியுறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனையடுத்து மாணவர்கள் அங்கிருந்து ஊர்வலமாக சென்று பல்கலைக்கூட முதல்வர் அறையை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அவர்களிடம் முதல்வர் அன்னபூரணா பேச்சுவார்த்தை நடத்தி கோரிக்கைகள் குறித்து நடவடிக்கை எடுப்பதாக உறுதியளித்தார். இதனை அடுத்து மாணவ மாணவிகள் அங்கிருந்து கலைந்து சென்றனர். மாணவர்களின் போராட்டம் காரணமாக பல்கலைக்கூட வளாகம் பரபரப்பாக காணப்பட்டது.
அடுத்து வருவது புதுச்சேரியின் இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளி விலை நிலவரம்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
புதுவையில் இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம் வழங்குபவர்கள்
முத்து கோல்ட் ஹவுஸ், பாண்டிச்சேரி.
தங்கம் ஒரு கிராம் ஏழாயிரத்தி அறுபது ரூபாய்.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை விவரம்.
வெள்ளி பத்து கிராம் தொள்ளாயிரத்தி எண்பது ரூபாய்.
இத்துடன் ஏஎம்என் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.
புதுச்சேரி உங்கள் ஏஎம்என் டிவி செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.